ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பெரும் பிரச்சனை என்னன்னாக்கா maintenance of the skin. Skin maintenance வந்து ஒரு 12 வயசுலேருந்தே நமக்கு ஸ்டார்ட் ஆகிடுறது. 12 வயசுலேருந்து என்ன வயசானாலுமே அந்த ஸ்கின் மெயின்டெனன்ஸுங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் ரோல் இருக்குது. அது வந்து லேடிஸாக இருக்கட்டும் ஜென்ஸாக இருக்கட்டும் எல்லாருக்குமே வந்து அந்த ஸ்கின் மெயின்டெனன்ஸு ரொம்ப முக்கியமாக இருக்குது. இதுக்கு வந்து நான் சின்ன சின்னதாக ஒரு 5-6 டிப்ஸு சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்பர் 1 ஸ்கின் மெயின்டெனன்ஸ்க்கு, அதாவது வந்து நீங்கள் எந்த வயசாக வேணாலும் இருக்கட்டும், உங்களுக்கு நான் கொடுக்குற மெயின்டெனன்ஸ் டிப்ஸை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணினீங்கன்னாக்கா சீக்கிரமாக உங்களுடைய ஸ்கின்னுக்கு வந்து ஏஜிங் வராது. அதாவது வந்து ஸ்கின்னை வந்து முத்தி போயிடுது அப்படிம்பாங்க இல்லையா, அது வராமல் நல்லா ஸ்மூத்தாக நல்லா வழுவழுன்னு இருக்கும். நம்பர் 1 வந்து நீங்கள் வந்து நேச்சுரல் கிளென்சர் யூஸ் பண்ணணும். டெய்லி வந்து ஸ்கின் வந்து சோப்பு போட்டு வாஷ் பண்ணுறீங்க இல்லையா, பால் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது வந்து நேச்சுரல் கிளென்சர். பால் வந்து எப்போவுமே நேச்சுரலாகவே ஸ்கின்ல இருக்கிற டஸ்ட்டை எடுத்துரும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், பால் எடுத்து ஃபேஸில் வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஊறிட்டு அந்த இதை வந்து க்ளீன் பண்ணிவிடுங்க, ஃபேஸ் வாஷ் பண்ணிவிடுங்க. சில பேர் வந்து எதுவுமே போட மாட்டாங்க. ஒருவேளை உங்களுக்கு மேக்கப் போடுற ஹேபிட் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்போ நீங்கள் கம்பல்சரி தேங்காய் எண்ணெயோ ஆல்மண்ட் ஆயிலோ வச்சு ஸ்கின்னை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கிளென்சர் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு கிளென்சருக்கு பதிலாக அப்போ நீங்கள் வந்து பால் யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் எண்ணெய் போட்டு க்ளீன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதாவது ஃபவுண்டேஷன் ஏதாவது யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் போடுங்க. அதுக்கப்புறமா அதை எடுத்த பிறகு பால் விட்டு கொஞ்சம் நேரம் ஊறுங்க. பால் வச்சு கொஞ்சம் நேரம் ஊற விட்டுட்டு அது வந்து இருக்கிற கொஞ்சம் நஞ்ச டஸ்ட்டை எடுத்துரும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், போர்ஸ் க்ளோஸ் ஆகணும் இல்லையா, போர்ஸ் ஓப்பன் ஆயிருக்கு இல்லையா, அதுக்கு நீங்கள் வந்து டோனர் என்ன யூஸ் பண்ணால் ரோஜாப்பூ இதழ் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா வந்து ஒரு கொதிக்கிற தண்ணியில் காய்ச்சி நீங்கள் வச்சுக்கோங்க ஃப்ரிட்ஜில். அதை எடுத்து நீங்கள் வந்து டோனராக யூஸ் பண்ணுங்கள். இது வந்து நேச்சுரல். அதை டோனராக யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மாய்ஸ்சரைஸ் பண்ணணும். மாய்ஸ்சரைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்கின்னுக்கு மாய்ஸ்சரைசர் எதுக்கு, உங்களுக்கு ஸ்கின்னில் வந்து சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு, ட்ரைனஸ் வராமல் இருக்கிறதுக்கு, இதுக்கு தான் நம்ம மாய்ஸ்சரைஸ் பண்ணுறோம். இந்த மாய்ஸ்சரைசர் வந்து நீங்கள் வந்து ஒன்று நைட் க்ரீமில் வந்து நேச்சுரல் வந்து நிறைய வருது. நிறைய பேர் வந்து நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என்கிட்டயே கூட நைட் க்ரீம் குங்குமப்பூ க்ரீம் இருக்குது. இது மாதிரி நைட் க்ரீம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஜஸ்ட் வந்து டாட் மாதிரி வச்சுட்டு மூஞ்சியில் அப்பாமல் டாட் மாதிரி வச்சுட்டு ஸ்கின் வந்து நைட்டு நல்லா ப்ரீத் பண்ணும். ஸ்கின் ப்ரீத் பண்ணும்போது உங்களுக்கு வந்து என்ன விதமான க்ரீம் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதுதான் வந்து அந்த போர்ஸ் வழியாக உள்ளே போகும். அப்போ நல்லா இருக்கும் நமக்கே. அந்த ஸ்கின் ப்ரீத் பண்ணி நைட்டு நம்ம காமாக வச்சுருப்போம் மூஞ்சி. அப்போ தான் நம்ம மூஞ்சியில் வந்து ஒரு எக்ஸ்ப்ரெஷன் இதெல்லாம் லைன்லாம் இல்லாமல் இருக்கும். அந்த காமாக மூஞ்சி இருக்கும்பொழுது ஸ்கின் ப்ரீத் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து அந்த க்ரீமோட எஃபெக்ட்டு, அதோட அந்த காம்னஸ்ஸு, அந்த கிளென்ஸ் பண்ணினது எல்லாம் போய் ஃபேஸு காலம்பரை நீங்கள் பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கூடிய வரைக்கும் வந்து ஸ்கின் மெயின்டெனன்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து எந்த 11 வயசுலேருந்து உங்களுக்கு 80 வயசாகட்டும் நேச்சுரல் இதை யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து கடைக்கடையாக தேடி போக வேண்டாம். எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துலையே உங்களுக்கு வந்து அதெல்லாம் உபயோகிச்சுக்கிறதுக்கான இது இருக்கும், வாய்ப்பு நிறையா கிடைக்கும். நேச்சுரல் கிளென்சர், பால், உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து உங்களுக்கு இதெல்லாம் எடுக்கிறதுக்கு, மேக்கப் ரிமூவ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய்க்கு அப்புறமா பால் போடுறீங்க, கிளென்ஸ் பண்ணுறீங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரோஸ் பெட்டல்ஸில் வந்து நீங்களே தயாரித்த ரோஸ் வாட்டரை வச்சு வாஷ் பண்ணிக்கிறீங்க. வாஷ் பண்ணாதீங்க, வெறும்னு கூட இது பண்ணிக்கலாம், டோனர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நேச்சுரலாக இருக்கிற எந்த மாய்ஸ்சரைசர் வேணாலும் நைட் க்ரீமை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அது வந்து நீங்கள் ப்ராடக்ட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி, ஏன்னா அது உங்களால் பண்ண முடியாதுங்கிறதுனால இது பண்ணிகிட்டே வாங்க. ஸ்கின்னில் ஒரு ரிங்கிள் வராது, ஒரு ட்ரைனஸ் இருக்காது, ஸ்கின் எப்போவுமே வந்து ஒரு தலை தலைன்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை தவிர நீங்கள் வந்து உள்ளுக்கு சாப்பிட வேண்டிய முக்கியமான ஐட்டம் இருக்குது. அதாவது வந்து சின்ன வயசுலேருந்தே நீங்கள் வந்து ஒரு பழக்கம் பண்ணிக்கோங்க, கேரட்டும் ஆரஞ்சும் மிக்ஸ் பண்ண ஜூஸ் கலந்து சாப்பிடுங்க. இந்த ஜூஸ் சாப்பிட்றதுனால என்ன உபயோகம்னா, நீங்கள் ஹனி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் சுகர் யூஸ் பண்ணிக்கிறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இந்த ஜூஸ் யூஸ் பண்ணதுனால என்னென்னாக்கா கேரட்டில் விட்டமின் ஏ நிறையா இருக்குது. அதோடு இல்லாமல் இதில் வந்து உங்களுக்கு ஆரஞ்சில் விட்டமின் சி இருக்குது. இது ரெண்டும் மிக்ஸ் ஆகும் பொழுது வர இது வந்து உங்களுக்கு ஸ்கின்னை வந்து நல்ல க்ளோவாக்கும். எஸ்பெஷலி உங்களுக்கு பாடி ஸ்கின்னாக இருக்கட்டும், ஃபேஸ் ஸ்கின்னாக இருக்கட்டும், நல்ல க்ளோவை வந்து கொண்டு வரும். ஸோ நீங்கள் இது ரெண்டையும் யூஸ் பண்ணுங்கள், இது ரெண்டையும் சாப்பிடுங்க, உள்ளுக்கு எடுத்துக்கோங்க. ஒருவேளை வந்து நீங்கள் அபோவ் 35 இருந்தீங்கன்னா டைரெக்டாகவே விட்டமின் சி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்களும் கேரட் ஆரஞ்சு ஜூஸ் சாப்பிடுங்க. இதை தவிர விட்டமின் சி வந்து சப்ளிமெண்ட்டு டேப்லெட் கிடைக்கும். இதில் நோ சைட் எஃபெக்ட், நத்திங். அதை வந்து நீங்கள் ஒரு ஒரு டேப்லெட்டு டெய்லி எடுத்துக்கிறத வந்து பழக்கமாக வச்சுக்கோங்க. ஆஃபீஸ்க்கு போகிற பழக்கம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து பையில் போட்டுட்டு போயிடுங்க. சூயபிளும் கிடைக்கிறது, முழுங்குற மாதிரியும் கிடைக்கிறது. நீங்கள் எது வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அதை எடுத்துகிட்டு போயிடுங்க, அதை நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ஸ்கின் கேர் வந்து ரொட்டீன். இப்போ இதை தவிர இன்னொரு அடுத்த டிப்ஸுக்கு போகலாம். இது வந்து நார்மலாக நீங்கள் மெயின்டெனன்ஸ். அடுத்தது வந்து நீங்கள் என்னன்னாக்கா ஸ்கின்னில் வந்து ஒரு வழுவழுப்பான தன்மையும் வேண்டாத முடியெல்லாம் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக உதிர்ந்துடணும். சில பேருக்கு வேண்டாத முடி இருக்கும், அது வந்து உங்களுக்கு தைராய்டு இந்த மாதிரி பிசிஓடி இருக்கிறவங்க, அதாவது ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கிறவங்க, இல்லை நார்மலாகவே ஹெரிடிட்டரியாக இருக்கும். சில பேருக்கு ஃபேஸ் ஸ்கின்லேயோ இல்லை பாடி ஸ்கின்லேயோ நிறையா முடி இருக்கிறது தோணும். எஸ்பெஷலி வந்து ஃபேஸ் வந்து டக்குன்னு பார்க்கும்போது நமக்கு வந்து ஐயோ முடி மூஞ்சியில் முடி வளர்ந்துட்டே இருக்கே வெறுப்பாக இருக்கும் நமக்கு.
இதுக்கு என்ன பண்ணுங்கன்னாக்கா, கடலை மாவு வந்து ஒரு 2 ஸ்பூனு, 2 ஸ்பூனோ 1 ஸ்பூனோ எடுத்துக்கோங்க. ஃபேஸ்க்கு மட்டும் போடுறதா இருந்தாக்கா 1 ஸ்பூன் போதும். கொஞ்சம் வந்து மஞ்சள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக சந்தனம் பவுடர் கொஞ்சம் 2 பிஞ்ச் போட்டுட்டு எலுமிச்சம்பழ சாறை வந்து அதில் பிழிஞ்சிட்டு ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணுங்கள். கடலை மாவு 1 ஸ்பூனு, கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சள் கலந்துட்டா கூட போதும். அதுக்கப்புறமா 2 பிஞ்சு வந்து சந்தனம் பவுடர், அதுக்கப்புறமா எலுமிச்சம்பழச்சாறு, இதை பிழிஞ்சிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன நீங்கள் வந்து இந்த பாலில் வந்து ஃபேஸ் கிளென்ஸ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் இதை போடலாம். அதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிவிடுங்க. 1/2 an hour வந்து நல்லா ஊறுங்க. இது எல்லா வயசுலேயும் எஸ்பெஷலி வந்து பிம்பிள்ஸ் இல்லாதவங்க தான் பண்ணணும். பிம்பிளோடு இருக்கிறவங்க வந்து இந்த கடலை மாவு பயிறு மாவெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த போர்ஸ் வழியாக போயிடுச்சுன்னா திருப்பி அடுத்த இடத்துல பிம்பிள் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது வந்து பிம்பிள் இல்லாத இருக்கிறவங்க ஜென்ரலாக மெயின்டெனன்ஸ் பண்ணணும், ஃபேராக இருக்கணும், எனக்கு ஃபேஸில் வந்து முடியே வேணாம், நல்லா வழுவழுன்னு இருக்கணும் ஃபேஸு அப்படிங்கிறவங்க எல்லா வயசினருக்கும் சொல்கிறேன் நான், எல்லா வயதினருக்கும் நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறுங்க. அரை மணி நேரம் ஊறிட்டு அதையே ஸ்க்ரப்பிங் பண்ண மாதிரி ஃபேஸை வந்து நல்லா ஒருவேளை சம்மர்னால் நல்லா கோல்டு வாட்டரில் வாஷ் பண்ணுங்கள். கோல்டு வாட்டர் உங்களுக்கு ஒத்துக்காதுன்னா அதில் பண்ணாதீங்க, நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணுங்கள். ஒரு வேளை வந்து உங்களுக்கு நார்மல் இதில் குளிர்காலத்தில் பண்ணுறீங்கன்னாக்கா நீங்கள் ஹாட் வாட்டர் போட்டு கூட வாஷ் பண்ணலாம். அதையே வந்து ஸ்க்ரப்பிங் மாதிரி யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கு மேலே சோப் போடாதீங்க. இது வந்து நைட்டு நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடி பண்ணலாம், இல்லை மத்தியானம் டைமில் கூட பண்ணலாம். டெய்லி வந்து ஒரு நாள் டெய்லி ஒரு வேளை பண்ணிட்டு வாங்க. நான் அது மாதிரி 30 டேஸ் பண்ணும்பொழுதே உங்களுக்கு ஸ்கின்னில் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள்லாம் தெரியும். அதாவது முடியெல்லாம் வேண்டாத முடியெல்லாம் வளராது, அது வந்து மெல்லிசாகிடும், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உதிர்ந்துடும், சில இடத்துல வந்து வளராமல் அப்படியே ஸ்டாப்பும் ஆகிடும். ஓகேங்களா? இது பண்ணி பாருங்கள். இது வந்து நேச்சுரலாக வந்து உங்களுக்கு ஸ்கின் க்ளோக்கு, இந்த வேண்டாத முடியை இது பண்ணுறதுக்கு, வெள்ளையாகிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். அடுத்தது இப்போ வந்து நேச்சுரல் ஸ்க்ரப்பு வேணும் நமக்கு. இது வந்து கடையில் போய் ஸ்க்ரப்பை வாங்கி எல்லாம் கர கர கரன்னு தேய்ச்சிட்ருப்பாங்க, தேய்ச்சி ரேஷஸே வந்துடும் சில பேருக்கு. அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு ஸ்பூன் வந்து சுகர் எடுத்துக்கோங்க. அதில் எலுமிச்சம்பழ சாறை பிழிஞ்சிட்டு ஃபேஸில் ஜஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு அதாலேயே வந்து லைட்டாக ஸ்க்ரப் பண்ணணும். ஸ்க்ரப்பிங் பண்ணும்போது மட்டும் பிம்பிள்ஸ் இல்லாதவங்க தான் ஸ்க்ரப் யூஸ் பண்ணணும். ஸ்க்ரப்பிங் பண்ணும்போது மட்டும் நீங்கள் வந்து லைட்டாக தான் பண்ணணுமே தவிர வச்சு நர நர நரன்னு வச்சு தேய்க்கக்கூடாது. ஓகேங்களா? இது வந்து நேச்சுரல் ஸ்க்ரப். இது பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா உங்களுடைய வழக்கமான மாய்ஸ்சரைசர் அதெல்லாம் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இதுவும் வந்து நீங்கள் எனி டைம் பண்ணலாம், எல்லா வயசினரும் பண்ணலாம். அடுத்தது வந்து பிம்பிள்ஸ் இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? பிம்பிள்ஸ் இருக்கிறவங்க இதே மாதிரியே தான் பால் விட்டு க்ளீன் பண்ணிவிடுங்க. உங்களுடைய இதை வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு எடுத்துருங்க, எல்லாம் எடுத்துருங்க. அதுக்கு அடுத்தது வந்து நீங்கள் டோனர் யூஸ் பண்ணும் பொழுது நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும்னாக்கா ஐஸ் க்யூப்ஸ் மாதிரி டோனரை வந்து க்யூப்ஸ் மாதிரி போட்டு வச்சுருந்து அதெல்லாம் ரப் பண்ணிக்கலாம். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து நமக்கு பிம்பிள்ஸ் இருக்கும்போது அந்த எரிச்சல் இருக்கும், அது வந்து ஒரு வேளை வந்து அந்த ரிமூவ் பண்ணும்போது எரிச்சல் வரலாம். அதனால் டோனரை வந்து ஒன்று ஃப்ரிட்ஜில் வச்சு அந்த டோனரை வச்சு நீங்கள் அடிச்சு மூஞ்சியில் இது பண்ணிக்கலாம். அப்போ ஜில்லுன்னு இருக்கும்பொழுது நமக்கு கொஞ்சம் அந்த எரிச்சல் அடங்கும். இல்லைனாக்கா நார்மலாக டோனரை வந்து ஐஸ் க்யூப்ஸ் மாதிரி போட்டு அதை வச்சு இப்படி ரப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய க்ரீம், நைட் க்ரீம் எதுவோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. பிம்பிள்ஸுக்கு என்ன போடணும்? இதுக்கு பிம்பிள்ஸ் வந்து இப்போ நமக்கு அப்படியே பயங்கரமாக வருது. இதுக்கு நேச்சுரலாக என்ன போடலாம் அப்படின்னாக்கா எந்த விதமான பருப்பு சம்மந்தப்பட்ட பவுடரை வந்து பிம்பிள்ஸ்க்கு யூஸே பண்ணிடாதீங்க. சில பேர் மூல்தானி மட்டியை வாரி வாரி போட்டு அது ஒரே ட்ரை ஆகிடும். ஏன்னாக்கா என்ன நினச்சிக்கிறாங்கனாக்கா ஆயிலியாக இருக்கிறதுனால பிம்பிள்ஸ் வருதுன்னு நினச்சிக்கிறாங்க. பிம்பிள்ஸுங்கிறது வந்து ஹெரிடிட்டரி பாடியில் உள்ளுக்குள்ளே இருக்கிற ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வரது. அதுக்கு வந்து நீங்கள் வெளியில் வந்து நீங்கள் நேச்சுரலாக என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலனாக்கா இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, துளசி வகை இருக்குது பார்த்தீங்களா, அதில் திருநீற்று பச்சலைன்னு ஒன்று கிடைக்கும். அதாவது விபூதி பச்சலை. இது வந்து இந்த கோவில் கிட்டலாம் நிறையா வளர்ந்துருக்கும், நம்ம ஊரில் நிறையாவே அது. அந்த விபூதி பச்சலையை எடுத்துட்டு அதோட வந்து கொஞ்சம் வந்து அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, ஜாதிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் விபூதி பச்சலையும் ஒரு சந்தன கல் கொடுப்பாங்க இல்லையா, இருக்கும் இல்லையா, அதில் நல்லா உரைச்சிக்கோங்க. சந்தன கல்லையும் இல்லை ஏதாவது ஒரு கல்லில் நல்லா ரெண்டையும் சேர்த்தா மாதிரி உரைச்சிடுங்க. மிக்சியிலெல்லாம் அடிக்கக்கூடாது. உரைச்சிட்டு பிம்பிள் இருக்கிறதுக்கு மேலே மட்டும் டெய்லி போட்டுட்டு வாங்க. ஒருவேளை வந்து பிம்பிளால் கருப்பு மார்க் இருக்கலாம், இல்லைனாக்கா பிம்பிள்ஸே இருக்கலாம் அந்த இடத்துல. அது மேலே மட்டும் டாட் மாதிரி வச்சுட்டு நைட்டு படுத்து தூங்கிடுங்க. நீங்கள் வந்து லேடிஸாக இருந்தாக்கா லேடிஸ் வந்து மஞ்சளும் கூட இதில் கலந்துக்கலாம். ஜென்ஸாக இருந்ததுனாக்கா ஜாதிக்காயும் இந்த திருநீற்று பச்சலையும் நல்லா உரசிட்டு அதை மேலே வச்சுட்டே வாங்க. உங்களுக்கு நீங்களே நல்லா பார்க்கலாம். ஒரு வாரத்துலேயே நல்லா வந்து பிம்பிள்ஸ் வந்து குறைஞ்சி போயிடும். கண்ட சோப்பு ஃபேஸ் வாஷையும் கண்ட கண்ட இதையும் போடாமல், அதுவும் வந்து பருக்கள் மேலே வந்து எப்போவுமே கிள்ளக்கூடாது. கிள்ளினீங்கன்னா இது ஒரு இடத்துலேருந்து இன்னும், இது நேச்சுரலாகவே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல பரவிண்டே வரும். அதில் இன்னும் நகம் பட்டு கிள்றதுனால என்ன ஆகும்னா பஸ்ஸு ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும், ஓட்டை விழ ஆரம்பிச்சிடும். அந்த டென்ட் ஓட்டை மாதிரி வந்துருச்சுன்னா அதை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. வெறும் பிம்பிள்ஸு மார்க்குன்னா நம்ம க்யூர் பண்ணிடலாம். இது வந்து நீங்கள் நேச்சுரலாக வந்து எல்லா இதுவும் இது மாதிரி யூஸ் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் பிம்பிள்ஸுக்காக டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட போய் செலவழிக்கிறதோ இதுவோ தேவையே கிடையாது. ஒரு பிம்பிள் வரும்போது இது ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அது 10 வந்த உடனே போய் அலறி அடிச்சுட்டு என்னெல்லாமோ போட்டு க்ரீமெல்லாம் போட்டு மூஞ்சியை வந்து ஒரு அகோரம் ஆக்கின பிறகு நீங்கள் போகிறத விட வீட்லேயே வந்து நேச்சுரல் ரெமடிஸு எப்போவுமே ஸ்கின்னை சுத்தமாக வச்சுக்கோங்க. நைட்டு ஜஸ்ட்டு பிம்பிள்ஸ் இருக்கிறவங்க வந்து நேச்சுரலாக எந்த நேச்சுரல் க்ரீம் வேணாலும் அப்ளை பண்ணலாம் நைட்டு.
சோப்பு வந்து நல்ல தரமான சோப்பாக யூஸ் பண்ணணும் ஃபேஸுக்கு. ஆனாக்கா கிளென்ஸ் பண்ணுறது மட்டும் நீங்கள் பாலில் கிளென்ஸ் பண்ணலாம். அந்த திருநீற்று பச்சலையும் நட்மக் சொன்னேன் இல்லையா, அதான் நட்மக்னாக்கா இந்த ஜாதிக்காய் இது ரெண்டையும் உரசி நீங்கள் அந்த இடத்துல மார்க்கிலெல்லாம் அந்த சாறை அப்படியே போடுங்க. அதே மாதிரி வந்து லேடிஸாக இருந்ததுன்னா இதோட மஞ்சளையும் சேர்த்துக்கலாம். அது மேலே போட்டுவிட்டு நீங்கள் காலம்புற வழக்கம் போல் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் வந்து எதில் வாஷ் பண்ணிங்களோ பண்ணுங்கள். கம்பல்சரி ஒரே வாரத்தில் வந்து பிம்பிள்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக மறையிறது வந்து உங்களுக்கு தெரியும். இன்னொன்று வந்து அடுத்த பிம்பிளும் வராமல் இருக்கிறது நல்லாவே தெரியும். ஏன்னா இதுக்கு வந்து நல்ல துளசிக்கு வந்து அந்த மாதிரியான பவர் ஜாஸ்தி. அது பாக்டீரியா வைரஸ் எல்லாத்தையுமே எடுத்துரும். இது எல்லாம் இந்த மூணோட காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எஸ்பெஷலி வந்து நீங்கள் வந்து வெறும் துளசியும் ஜாதிக்காய் யூஸ் பண்ணினாலே வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஓகேங்களா? இதை பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேஸ் ஸ்கின் வந்து நல்லா இருக்குங்கிறதுக்கு வந்து நான் கேரண்டியாக சொல்கிறேன். எல்லாருமே பண்ணுங்கள், எந்த வயசுல வேணாலும். இது வந்து டீனேஜர்ஸ்லேருந்து 11 வயசுலேருந்து 80 வயசு ஆளுங்க வரைக்கும் இந்த ஸ்கின் ரொட்டீனை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் உங்கள் ஸ்கின்னு. நன்றி, வணக்கம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறையா டிப்ஸ் போட்டிருக்கேன், ஸ்பிரிச்சுவல் டிப்ஸ் போட்டிருக்கேன், ஹெர்பல் டிப்ஸ் போட்டிருக்கேன். ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ், ஸ்பிரிச்சுவல் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். நன்றி.
2 ஸ்பூனு கடலை மாவு. உடம்புக்கு மொத்தம் போட்டுக்கிறதா இருந்தால் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கோங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் 2 ஸ்பூன் கடலை மாவை எடுத்துக்கோங்க. ஃபேஸுக்கு மட்டும்னாக்கா 1 ஸ்பூன் கூட போயிருக்கும். உடம்புக்கு மட்டும்னா நீங்கள் 3 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். மஞ்சள் வந்து 1 ஸ்பூன், இந்த பாருங்க 1 ஸ்பூன். 2 பிஞ்சு வந்து சந்தனம் வச்சா, அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிட்டு நல்லா கலந்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் நல்லா ஒரு அரை மூடி பிழிங்க. ஃபர்தராக வேணும்னா நீங்கள் வந்து இது கலந்துக்கலாம். அதில் தண்ணி வேணும்னாக்கா கொஞ்சம் கலந்துக்கலாம். இங்கே பார்த்துக்கோங்க.
இந்த மாதிரி இருக்கணும், பேஸ்ட் மாதிரி. இது ஃபேஸில் வந்து நீங்கள் போட்டுட்டு 1/2 அன் ஹவர் ஊறிட்டு ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணுங்கள். உடம்புல போட்டுட்டா கூட நீங்கள் உடம்புல போட்டு தடவிட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிடலாம். அதுக்கு மேலே சோப் போடாதீங்க, ஓகேங்களா? ரொம்ப வந்து ஸ்கின் ஸ்மூத் ஆகும், ஷைனிங் ஆகும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நேச்சுரல் ஸ்க்ரப். இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூன் வந்து சுகர் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் வந்து எப்போவுமே ரொம்ப நல்ல எஃபெக்ட் இருக்கும். அது பிழிஞ்சிட்டு நீங்கள் வந்து இதை நல்லா கலந்துருங்க. கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கலந்துட்டு இந்த மிக்சர் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து கொர கொரன்னு இருக்கும் உங்களுக்கு. இது பாருங்கள், இதுதான் வந்து ஸ்க்ரப்பிங் பண்ணும். இது உடம்புலையும் போடலாம், ஃபேஸில் போடலாம். அப்புறம் இந்த கருப்புலாம் இருக்குது பார்த்தீங்களா, அக்கிளில், அப்புறம் இந்த இது கையில் கருப்பு, முட்டியில் கருப்பு, கழுத்து கருப்பு, இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஸ்க்ரப் பண்ணலாம் இதை. அதுக்குன்னு கரகரன்னு வச்சு தேய்ச்சி ரத்தம் வர மாதிரி தேய்க்காதீங்க, மைல்டாக தான் தேய்க்கணும் எப்போவுமே ஸ்க்ரப்பிங். இது வந்து நேச்சுரல் ஸ்க்ரப்பு. உங்களுக்கு வேணும்னா இதோட தேன் கூட சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன், ஓகேங்களா?